அன்பான Cross tv நேயர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நமது இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளிலே ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தின்படி தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். நம்முடைய தேசத்திலே அநேக வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும். அநேக வாலிப சகோதர சகோதரிகள் இச்சையின் ஆவினால் இழுக்கப்பட்டு நம்ம பார்க்கிறோம், அநேக இடங்களிலே அவர்கள் மதுபானங்களை குடிக்கிறார்கள், பீர் குடிக்கிறார்கள், பாவத்திலே விழுகிறார்கள். இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும் தேவனுக்கு சாட்சியாக மாறவும் நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு சுமார் இரண்டு லட்சம் சிறு பிள்ளைகள் காணாமல் போகிறார்கள் என்று நம்முடைய தேசத்தின் ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. அநேக பெண்கள் கடத்தப்பட்டு விபசாரத்தில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். சரீர உறுப்புகள் ஊனமாக்கப்பட்டு சாலைகளிலே பிச்சை எடுக்கிறார்கள். இதற்கு என்ன நாம் என்ன செய்ய முடியும்? எப்படி நம்முடைய தேசத்தை மீட்க வேண்டும்? ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், அதாவது தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணி கர்த்தருடைய முகத்தை தேடி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேவன் தேசத்துக்கு சேமத்தை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏதோ சுதந்திர நாளிலே நம்ம அந்த நடக்கிற கலை நிகழ்ச்சிகள், பரேட் பார்க்கறது மட்டுமல்ல, நம்முடைய தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தேசத்திலே பொருளாதாரத்திற்காக, தேசத்தில் வாலிப பிள்ளைகளுக்காக, இப்படி சிறு பிள்ளைகள் காணாமல் போவதை தடுப்பதற்காக, இந்த செக்ஸ் அபியூஸ் எல்லாம் மாறுவதற்காக நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலே அப்படி ஜெபிக்க ஒரு பாக்கியத்தை Cross tv கொடுத்திருக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தேசத்தின் மீது நமக்கு ஒரு கரிசனை வேண்டும். இந்த தேசத்தை தான் நம்ம வாழுகிறோம். பாம்பேயில் கலவரம் நடந்தால் என்னன்னு இருக்கக்கூடாது. அந்த கலவரம் தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. எங்கேயோ ஒரு மலையில் அழிந்து போனால் என் நமக்கு என்ன நினைக்கக்கூடாது. பாருங்கள், சில தினங்களுக்கு முன்பு வயநாடு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்திருக்கிறது. ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு போன மக்கள் ஏறக்குறைய பதினைந்து கிலோமீட்டருக்கு ஊர்களே இல்லை. ஒரு ஸ்கூல் அப்படியே புதைந்து விட்டது, கிராமங்கள் புதைந்து விட்டது, வீடுகள் புதைந்து விட்டது. இதெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்கிறோம். என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட அழிவுகள் வரக்கூடாதபடி தேவனிடத்தில் மன்றாடணும். ஐயோ அப்படின்னு போயிட்டு ஒரு அந்த நிலையில் இருக்கக்கூடாது. நம்முடைய எக்கனாமிக்கல், நம்முடைய தேசத்தில் இருக்கிற பொருளாதாரங்களை ஜெபிக்கணும்.
இன்றைக்கி வந்து நம்முடைய தேசத்தினுடைய பண மதிப்பு எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். ஆக தேசம் என்று சொல்லும் பொழுது நாம் வசிக்கிற உள்ளூர் முதல் நம்முடைய மாவட்டம் வரை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இந்த சுதந்திர நாளிலே நம்முடைய தேசத்துக்கு தேவன் சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காக ஜெபிப்போம். எங்களை அன்பாய் அதிகமாய் கிருபையாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர நாளிலே எங்கள் இந்தியாவுக்காக எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்பட, பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட, ஆண்டவரே சிறு பிள்ளைகள் காணாமல் போவதை தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தினுடைய இயற்கை சூழ்நிலைகளை கர்த்தர் ஆளுகை செய்யும். மோசமான விளைவுகள் எங்கள் தேசத்திலே இயற்கை சேதங்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். எங்கள் தேசத்தின் மீது உம்முடைய இரத்தத்தை கொண்டு வருகிறோம். உம்முடைய கண்ணோக்கம் எங்கள் தேசத்தின் மீது இருந்து பாதுகாத்துக் கொள்வதாக. ஜெபத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமை இல்லாமல் கேரெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.